வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னா, பரணி பில்டர்ஸால் இப்போ ரீசெண்டாக கட்டப்பட்ட ஒரு வீட்டோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு தானுங்க. இதுக்கான பிளான் என்ன, நம்ம இன்ஜினியர் சைடு கொடுத்த கொட்டேஷன் என்ன, கிளைண்ட் ஸ்கோப் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பிளான் பார்க்கலாங்க. இதுதான் அந்த பில்டிங்க்கான பிளானுங்க. இந்த பிளானில் நமக்கு இருந்த சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அந்த தோட்டத்தில் வந்து ஒரு எக்ஸிஸ்டிங் ரூம் இருந்துச்சுங்க, 11க்கு 16 அப்படிங்கிற மாதிரி ஈஸ்ட் ஃபேஸிங்கில். ஸோ அது சென்டிமெண்டலாக அதை டெமாலிஷ் பண்ணலை. இன்கேஸ் அவங்க டெமாலிஷ் பண்ணியிருந்தாங்க இன்னும் எக்ஸ்ட்ரானரியாக, இதுவே எக்ஸ்ட்ரானரி தான், இன்னும் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கிளைண்ட் சைடு அந்த அளவுக்கு அவங்க க்ரியேட்டிவாக இருந்தாங்க. பட் அதை பேஸ் பண்ணி ஆஸ் பர் வாஸ்துபடி நமக்கு பிளானை ஃப்ரேம் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அதை டெமாலிஷ் பண்ணாமல் அது என்ன ஹைட் இருக்கோ அதனோட அடிப்படையில் நம்ம மற்ற ரூம்ஸையும் அமைக்க வேண்டியதாக போச்சுங்க. ஸோ தோட்டத்தில் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அவங்களுக்கு வந்து வீடு வேணும் அப்படின்னாங்க. ஸோ ஈஸ்ட் ஃபேஸ் படி எல்லாமே ஆஸ் பர் வாஸ்துபடி நம்ம ரூம் பொசிஷனையும் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் ரூம் இருந்துச்சு. அது வந்து ஒரு 16க்கு 10.75ங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லை. ஸோ அதனால் அதுக்கான அட்டாச் பாத்ரூம் நாங்கள் இங்கே கொடுத்துட்டோங்க. ஸோ சென்ட்ரல் சவுத்தில் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஸ்டேர் கேஸ் கொடுத்துட்டாங்க. உள்ளே இருக்கிற ஸ்டேர் கேஸ் கொடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஒட்டி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் கொடுத்துருந்தோம் ஒரு 8க்கு 11 அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கிச்சன், அக்னிமூலையில் கிச்சன், பெரிய சைஸ் கிச்சனுங்க, 16க்கு 10 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். அதுக்கான ஸ்டோர் ஒரு 10க்கு 4.5 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருந்தோம், 10க்கு 11 அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்கே நம்ம வேற ப்ரொவிஷனுக்கு தான் போயிருந்தோம். பட் அவங்களுக்கு வந்து ரூம் சிறுசாக இருக்கு, எனக்கு ஸ்டோர் ரூம் வேணும் அப்படின்னாங்காட்டி அதை வந்து ஸ்டோர் ரூமாக அவங்க கன்சிடர் பண்ணிட்டாங்க, மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு பூஜா கொடுத்துருந்தோம், ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜா இருக்கிற மாதிரி. சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 6. ஹால் வந்து 16க்கு 17 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். அடுத்து வந்து போர்ட்டிகோ, பெரிய சைஸ் போர்ட்டிகோங்க, 20க்கு நமக்கு 17 அப்படிங்கிற மாதிரி வந்துருந்ததுங்க. ஸோ 5 அடி மெயின் டோர் கேட் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் விண்டோ டைப் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் எல்லாம் ஏறி மேலே வந்தோம்னா இங்கே இருக்கிற எக்ஸிஸ்டிங் ரூமை வந்து லோட் பீரிங், மற்றது வந்து framed. So load bearing framed combine பண்ணி நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், அப்படியே பெரிய ரூமாக மாற்றிட்டாங்க. பெட்ரூமை வந்து ஒரு 16க்கு 17 அப்படின்னு மாற்றிட்டோம். ஸோ இருக்கிற பில்லரை வச்சு கேன்டிலிவர் மாதிரி போட்டு நம்ம சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான டாய்லெட் இங்கே கொடுத்துருந்தோம், ட்ரெஸ்ஸிங் அண்ட் then toilet. இந்த வாயு மூலையில் இருக்கிற பெட்ரூம் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து அதுக்கு பின்னாடி நம்ம டாய்லெட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் லாபி கொஞ்சம் லென்த் அண்ட் லாபியாக இருக்கும். அதுக்கப்புறம் அது வெளியே வந்தோம்னா ஒரு ஓப்பன் ப்ரைவேட் செட் அவுட் இருக்குங்க, ஒரு 10க்கு 11 அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த வெளியே வந்து தான் இந்த ரூமுக்கு அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் then இது ஒரு பெரிய ஓப்பனாக கொடுத்து இங்கே முன்னாடி வந்து பெர்கோலா டிசைன் நம்ம கொடுத்துருந்தோம். அது போக மீதி இருக்க எல்லாமே ஓப்பன் டெரஸ். ஸோ திருப்பியும் இங்கே சென்டர் சவுத்துலேருந்து ஒரு ஸ்டீல் ஸ்டேர் கேஸ் கொடுத்து மேலே போகிற மாதிரி கொடுத்துருந்தோம். எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. ஸோ இதுதான் அந்த பில்டிங்க்கான எலிவேஷனுங்க. ஆஸ் பர் எலிவேஷன் படியே நம்ம எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். பட் இதில் காட்டின டைல்ஸுக்கு பதிலாக கிளைண்ட் சைடு வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்த டைல்ஸ் அதை சூஸ் பண்ணி பண்ணியிருந்தாங்க.
ஸோ இதான் அந்த சொல்லியிருந்தாங்க. மேலே வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்டேர் கேஸை ஆக்சஸ் பண்ணுற மாதிரி மேலே போகிறதுக்கு. ஸோ பெர்கோலா மொத்தம் 6 நம்பர்ஸ் ஆஃப் பெர்கோலா நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இங்கே ஒரு 1 அடிக்கு 8 அடி நீளத்தில் ஒரு வென்டிலேட்டர் கொடுத்துருந்தாங்க வெளிச்சத்துக்காக. இங்கே தான் வந்து நம்ம படி ஏறுற இடங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல இது வந்து வாட்டர் டேங்க் வந்து சின்டெக்ஸ் டேங்க் தான் வச்சுருந்தோம். பட் பார்வைக்கு வந்து டேங்க் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண மாதிரி இருந்திருக்கும். ஸோ எலிவேஷனே அந்த மாதிரிங்க. கொஞ்சம் பரப்பு பேரப்பட்டு வாலில் வந்து ஒரு 1 ஃபீட் வந்து நம்ம வெளியே வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போட்ட மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதுலேயும் லைட்டிங் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருப்போம். ஸோ முன்னாடி வந்து டஃபான் கிளாஸ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல மட்டுங்க. ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னம்னா அந்த கைப்படி கொஞ்சம் உள்ளே கட்டின மாதிரி ஒரு 4 ஃபீட் வந்து உள்ளே கட்டி ஒரு எல்லு மாதிரி திருப்பியிருப்பாங்க. ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து அவங்க போட்டுக்கலாம். ஸோ இதான் டாப்புங்க. சேம் ஆஸ் இதில் என்ன இருக்கோ அதே தான் நம்ம இதாகவும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து கிராஸ் மாதிரி எலிவேஷனில் கொடுத்துருந்தது. பட் கிராஸ் மாதிரி கொடுக்கல, அவங்க டைலுக்கு போயிட்டாங்க. டைல் வந்து க்ரீன் பேஸ்டு டைலுக்கு போயிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுங்க. ஸோ பட்ஜெட்டுக்கு முன்னாடி இந்த பிளானுடைய ஸ்கொயர் ஃபீட்டு கீழே ground floor and then first floor அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு 2650 வருங்க, இன்க்ளூடிங் பெர்கோலா அந்த டிசைன்ஸ் எல்லாம் சேர்த்திங்க. ஸோ இதுக்கு வந்து நாங்கள் இன்ஜினியர் சைடு கோட் பண்ண காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மேலே சேர்த்து ஆவரேஜாக 1850 அப்படின்னு நம்ம கோட் பண்ணியிருந்தோம். ஸோ நம்மளோட இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு இந்த பில்டிங்கை மட்டும் கம்ப்ளீட் பண்ணி நம்ம கொடுக்கறதுக்கு வந்து நம்மளுடைய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49 லட்சம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கோட் பண்ணியிருந்தோங்க. ஸோ இதில் என்னென்ன நம்ம மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கட் பிரிக்ஸ் நம்ம கொண்டு வந்திருந்தாங்க. சிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டு வேலைக்கு பூச்சி வேலைக்கு எல்லாமே செட்டிநாடு போட்டிருந்தோம். ஸோ மேலே வந்து பரப்புக்கு அப்படிங்கும்போது நம்ம அல்ட்ராடெக்கு கொண்டு வந்திருந்தாங்க. கம்பி பார்த்தீங்கன்னா ஜிந்தால் யூஸ் பண்ணியிருந்தோம். FE 550 கிரேடுங்க ஸ்டீல் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருந்தோங்க. ஸோ கீழே எல்லாமே இவங்க பேஸ்மெண்ட்டை வரைக்கும் எம்சாண்டு போட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிவர் சாண்டு கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரிவர் சாண்டு வந்து இப்போ உதாரணம் ஒரு எம்சாண்டு நமக்கு கொட்டேஷனில் போட்டிருந்தோம். எம்சாண்டு லோடு வந்து நமக்கு ஒரு 17 ரூபா வருது அப்படின்னோம்னா நமக்கு ரிவர் சாண்ட் வந்து ஒரு லோடு வந்து 30 ரூபா வருதுன்னு எக்ஸ்ட்ரா வர அந்த 13 ரூபாயை வந்து அவங்க கொடுத்துக்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ கட்டு வேலைக்கு, பூச்சி வேலைக்கு அண்ட் then பரப்புக்கு எல்லாத்துக்குமே இவங்க வந்து ரிவர் சாண்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட இன்ஜினியரோட ஸ்கோப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்ன கொட்டேஷன் அமௌண்ட்டு 49 லட்சம். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம சொன்ன மெட்டீரியலவே யூஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்தது தான். ஸோ கையில் கீ கொடுக்குற வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் சொன்ன மெட்டீரியல் அண்ட் then putty work, painting work இதெல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அது போக நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன அந்த எலிவேஷன் டிசைனை நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பேரப்பட்டு வால்லே வந்து லெவல் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க, ஹைட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அது போக வித் வைஸ் நமக்கு டிஃப்ரென்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரியாக பண்ணி கொடுத்துட்டோம். அது போக வந்து குறிப்பாக மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாமே வந்து 11 ஃபீட் ஹைட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருங்க. 10 ஃபீட் ஹைட் இல்லை, 11 ஃபீட் ஹைட்டுக்கும் நம்ம அதை காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம கன்சிடர் பண்ணி பண்ணி கொடுத்துருக்குதுங்க. அது போக எலிவேஷனில் வர்ற ஒர்க்குங்க, அதாவது எலிவேஷனில் பேரப்பட்டு பார்த்தீங்கன்னா 1 ஃபீட் லென்த்து நம்ம இழுத்துட்டு காங்கிரீட் போட்டிருப்போம். அதுக்கான எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு இது எல்லாமே மேக்ஸிமம் நமக்கு அவங்களுக்கு என்னென்ன காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்மளால் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணியிருக்கோம். குறிப்பாக சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா கிளைண்ட் சைடு இருக்கிற சப்போர்ட்டு தானுங்க. ஸோ இந்த வீடு பண்ணும்போது இந்த வீட்டுடைய கிளைண்ட்டு அவருடைய சன்னு சுபாஷ் இவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. லைக் மெட்டீரியல் ஃப்ளக்சுவேஷன் வரும்போதும் சரி, ஒரு டைல்ஸ் சூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 7-8 கடை வந்து ஏறி இறங்கியிருக்காங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ மெனக்கெட்டு அந்த பையன் க்ரியேட்டிவாக யோசிச்சு, ஏன்னா நம்ம சஜஷன் சொல்லலாங்க, பட் இருந்தாலும் அவங்க அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஒரு 2 கடை 3 கடை சொல்லுவோம். பட் இருந்தாலும் அது போக பியாண்ட் அவர் தேடி இந்த மாதிரி போட்டால் நம்ம வீடு நல்லா இருக்கும். ஏன்னா அது அவங்களோட விஷயம். நம்ம அதுக்கான கோட் என்ன கொடுத்துருக்கோமோ அந்த இதில் வந்து அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். பண்ணாலுமே க்ரியேட்டிவாக யோசிச்சு இப்படி ஒட்டி கொடுங்க அந்த மாதிரி கேட்டு நிறைய அவங்களும் சப்போர்ட்டாக இன்வால்வ் ஆனால் மட்டும்தான் ஒரு வீடு வந்து முழுமையடையுங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து இந்த கிளைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருந்தாங்க. ஸோ அப்படி நமக்கு இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறங்காட்டி தான் இந்த வீடு வந்து இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும், ஒரு ட்ரீம் ஹவுஸ் கட்டணும், உங்கள் பட்ஜெட்டில் கட்டணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சரௌண்டிங்கில் எல்லாமே வீடு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய பட்ஜெட் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஆஸ் பர் உங்களோட இடம், ஆஸ் பர் வாஸ்துபடி நம்ம போட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் ஒரு கொட்டேஷனாக கொடுத்து உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.